உங்களுக்கு தலைமுடி கொட்டுச்சுன்னா உடனே கடையில் அதிக விலை கொடுத்து தலைமுடி வளர்ச்சிக்கான கெமிக்கல் கலந்த எண்ணெய்களை வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக வீட்லேயே இதை மாதிரி தலைமுடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய எண்ணெயை தயார் செஞ்சு பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு தலைமுடி வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தலைமுடி கொட்டாம தலைமுடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். மிகவும் பழமையான முறை தான் இது. பொடுகு, வறட்சி, கிருமி தொற்று இதை எல்லாத்தையும் இது போக்கும். முடியோட வேர்களை பலமாக்கும். முடி கொட்டின இடத்துலையும் திரும்ப முடிய வளரச் செய்யும். நரமுடிய தள்ளி போடும். நம்ம தலைமுடி கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உரிய பராமரிப்பு இல்லாமல் அந்த இடத்துல அழுக்கு அதிகமாக சேர்றது, பிசு பிசுப்பு, பொடுகு இதெல்லாம் தான். உடம்புல சத்துக்கள் குறைவாக இருந்தால் கூட முடி கொட்ட ஆரம்பிக்கும். இதை மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த எண்ணெயை தொடர்ந்து தலைக்கு தேய்ச்சிக்கிட்டு வரலாம், நல்ல பலன் கொடுக்கும். வாங்க இதை எப்படி தயார் செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நான் கருஞ்சீரகத்தை எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த கருஞ்சீரகத்தில் தைமோகுயினன் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்கு. இது தலைமுடி கொட்டுறதை நிறுத்தும், தலையோட ஸ்கால்ப் பகுதியில் இருக்கிற குறைபாட்டை நீக்கும், முடியோட வறட்சியையும் முடி கொட்டுறதையும் கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம தலைமுடியோட வேர் பகுதிகளை வலுவாக்கி முடி கொட்டாம பாதுகாக்கும், இளநரைய தடுக்கும். ஒரு நூறு கிராம் கருஞ்சீரகத்தை எடுத்து நான் இதுக்காக வச்சிருக்கேன். இப்போ நான் இதை ஒரு பிளெண்டர்ல போட்டு பொடியாக்கிக்கிறேன். இதை பாருங்க, இந்த அளவுக்கு தான் இது பொடியாகும். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிருங்க. அடுத்தது ஒரு நூறு கிராம் வெந்தயத்தையும் எடுத்து வச்சிருங்க. வெந்தயத்தில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து இதெல்லாம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, சோடியம், பொட்டாசியம், தயோமின், நிக்கோடினிக் அமிலம், விட்டமின் ஏ இவ்வளவும் இருக்கு. தலைமுடி சம்பந்தமான எல்லா பிரச்சனையையும் இது போக்கும். வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி அதை தலைக்கு தடவிட்டு வந்தாலே முடி கொட்டுறது, பொடுகு, வழுக்கை ஏற்படுறது இது எல்லாம் சரியாகும். இதையும் பிளெண்டரில் போட்டு நல்லா பொடியாக்கிக்கலாம். இதை பாருங்க, இதையும் பொடியாக்கியாச்சு. வெந்தயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான பொருள். இதை அப்படியே ஊற வச்சு அரைச்சி தலைக்கு பயன்படுத்தினா ரொம்ப குளிர்ச்சியை உண்டாக்கிடும். இது சில பேருக்கு ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்க இப்போ நான் சொல்ல போகிற முறையில் இதை பயன்படுத்தலாம். அதிகமான குளிர்ச்சி இருக்காது. சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க கூட இந்த முறையை பயன்படுத்தலாம். சரி, இதையும் பொடியாக்கியாச்சு. ஒரு அகண்ட பாத்திரத்தை எடுத்து அதில் பொடி செஞ்சிருக்கிற வெந்தய பொடியையும் அதில் போட்டுக்கலாம். அதே மாதிரி கருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கணுங்க.
இப்போ இதில் ஒரு இரநூத்தம்பது மில்லி தேங்காய் எண்ணெயை விட்டுப்போம். நம்ம முன்னோர்கள்லாம் உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்தினாங்க. கூந்தலோட வளர்ச்சிக்கு தேங்காய் எண்ணெயை தான் பயன்படுத்தினாங்க. அதுவும் சுத்தமான தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினாங்க. உங்களுக்கு வீட்டிலேயே தயாரித்த தேங்காய் எண்ணெய் கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது கண்டிப்பாக உங்கள் தலைமுடியை வளர செய்யும். இப்போ இதை தேங்காய் எண்ணெயை இரநூத்தம்பது மில்லி அளவுக்கு விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணீரை விடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிற சமயத்தில் இந்த பாத்திரத்தை அப்படியே அந்த தண்ணியில் வைங்க. டபுள் பாயிலிங் முறையில் இதை சூடாக்கணும். ஓரளவுக்கு சூடான உடனே இதை எடுத்துடலாம். இதை அப்படியே எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு நாலு நாள் இந்த பாட்டிலை அப்படியே வெயிலில் வைங்க. இது நல்லா ஊறி போய் இதோட நிறமே மாறிடும். அதுக்கப்புறம் எடுத்து தலைக்கு பயன்படுத்தலாம். இதை ஊற ஊற தான் இதோட சக்தி பலமாகும். அதுக்கப்புறம் தினமும் நீங்கள் தலைக்கு தேய்ச்சிக்கிற எண்ணெய்க்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தணும்னா, எடுத்து உள்ளங்கையில் தடவி அப்படியே தலையோட ஸ்கால்ப் பகுதியில் விரலால மசாஜ் செஞ்சு தலைமுடிக்கும் தடவணும். இதனால தலைமுடியோட வேர்க்கால்களுக்கு ஊட்டம் கிடைக்கும். இது முடி கொட்டுற பிரச்சனையை படிப்படியா குறைக்கும். ஆனா குறைஞ்சது ரெண்டு மாசமாவது இதை நீங்க தொடர்ந்து பயன்படுத்தணும். முடி கொட்டுற பிரச்சனையை இது நிரந்தரமா போக்கிடும். சில பேருக்கு இந்த பொடி கலந்த எண்ணெய் அரிப்பை ஏற்படுத்தலாம். அப்படிப்பட்டவங்க தலைக்கு ஊறினதுக்கு அப்புறமா சீயக்காய் போட்டு தலையை அலசிடுங்க. இன்னும் சொல்லப்போனா இதை ரொம்ப குலுக்கி பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இதோட பொடியெல்லாம் அடியில சேர்ந்து இருக்கும். அது அப்படியே எண்ணெயோட கலந்து தலைக்கு அரிப்பை ஏற்படுத்தும். அதனால தினமும் தலைக்கு பயன்படுத்துறவங்க லேசா குலுக்கிட்டு தலைக்கு பயன்படுத்துங்க. இந்த எண்ணெயை தலைக்கு நல்லா தடவி மசாஜ் செஞ்சு ஒரு மணி நேரம் ஊறி அதுக்கப்புறம் சீயக்காய் போட்டு தலைக்கு அலசியும் குளிக்கலாம். இதுவும் நல்ல பலனை கொடுக்கும். இனிமேலாவது கடைகளில் போய் கண்ட கண்ட எண்ணெய்களை அதிக விலை கொடுத்து வாங்கி எந்த புண்ணியமும் இல்லாமல் போகிறதுக்கு பதிலாக கொஞ்சம் அலுப்பு பார்க்காம இந்த எண்ணெயை தயார் செஞ்சு தலைக்கு பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் தலைமுடி அடர்த்தி ஆகிறது நிச்சயம். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.